ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே.
காரைக்குடி திருவள்ளுவர் திருநகரில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ கற்பக பிள்ளையார் திருக்கோயில் மணியோசை. நேரம் காலை ஆறு மணி.
இன்று ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை.
குரோதி வருடம் தட்சிணாயனம், ஆவணி மாதம் பதினான்காம் தேதி, சம நோக்கு நாள். திதி தேய்பிறை துவாதசி. நட்சத்திரம் மாலை ஐந்து ஐம்பத்தைந்து மணி வரை புனர்பூசம், பின்பு பூசம். இன்றைய நல்ல நேரம் நண்பகல் பனிரெண்டு பதினைந்து முதல் பிற்பகல் ஒன்று பதினைந்து மணி வரை. மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணி வரை. குளிகை காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்று வெள்ளிக்கிழமை, சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள். லக்ஷ்மி கடாட்சம் உண்டாக, செல்வம் அதிகரிக்க, மனக்கவலை நீங்க, விரோதம் நீங்க, தனலாபம் அதிகரிக்க, கீர்த்தி உண்டாக, காரிய சித்தி, லாபம், சௌபாக்கியம் கிடைக்க தினமும் சுக்கிர பகவானை வணங்குவோம். இதோ சுக்கிர பகவானுக்கு உரிய பாடல்.
अश्वध्वजाय विद्महे धनुर्हस्ताय धीमहि तन्नो शुक्रः प्रचोदयात्।